ஃபேக்காக உனக்கு கொண்டாட முடியல பாரு, அந்த டைம் தான் நம்மளால கொண்டாட முடியுது.
ஆ ஆமா.
ஏய் மச்சான், இது அக்கா சாண்ட்ராக்கா மச்சான், நான் வந்து நான் பேசினது அது பண்ணது அதெல்லாம் பொண்ணு பயந்துட்டா, அதனால நான் சாரி கேட்டேன்.
இல்ல, அது ஆக்சுவலி ஒரு என்னது,
இன்னைக்கு வீடு.
ஏ அது நான் சொல்லிட்டேன்ல, அதுக்குள்ள வரவே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அது நீங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டாலும் ஓகே, அடிச்சிட்டாலும் ஓகே, அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு.
ம்
இப்பவும் சொல்றேன், இந்த மாதிரி மூணு பேர் நாலு பேர் உள்ள கூப்பிடாது.
அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம பார்வதியும் Kamrudin ஒன்னா சேர்ந்து வீட்டுல உள்ள எல்லாருக்கும் செருப்ப சாணியில முக்கி அடிச்சிருக்காங்க எல்லா பிள்ளைகளுக்கும். இந்த ரெண்டு நாய்களும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லா கட்டி உருண்டுகிட்டு இருந்தாங்க. இப்ப நடானா ரெண்டு நாய் கட்டில உட்காந்து புரண்டுகிட்டு இருக்கு திருப்பியும்.
சரி ஓகே.
என்ன மச்சான், அவ்வளவுதான். என்ன sandra, அது உங்களுக்குள்ள அன்னைக்கு நடந்தது தப்பு தான், அது நாங்க எல்லாருமே கேட்டோம். ஏன்னா எங்க கண்மா நடந்தது, அது ஒரு வயலண்ட்னு ஒத்துக்கிட்டா அவ்வளவுதான்.
சண்டையோ இல்லை நீங்க இது பேசிக்கிறீங்களோ எதை பத்தி நாங்க இப்படி ப- இது பண்ணோம், அவ இப்படி சொல்லிட்டா இப்படி சொல்லிட்டான்னு யாருக்கிட்ட எதா இருந்தாலும் நீ தான் அனுபவிச்சுக்கணும், நீ தான் பண்ணணும்.
ரெண்டு ரெண்டு விஷயம் ஒப்பீனியனா இருக்கு மச்சான். நீ ஒரு ஒரு பாயிண்ட்ல நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருப்பீங்க, திடீர்னு லவ்வா போயிடுறீங்க. எங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, எது எதுன்னு தெரிய மாட்டேங்குது. உண்மை அது.
ஆமா, வெளியில
இன்னொரு
வெளியே
பாக்குறவங்க நம்மளதான் குத்தம் சொல்லுவாங்க.
ஏ வெளியே இப்ப என்ன
பாக்குறவங்களுக்கு இப்போ ஒரு இதுவா இருக்கணும். ஒரு
வெளியே பாக்குறவங்க நான்
தெரியுமா, வெளியே பாக்குறவங்க என்ன தெரியுமா, அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு சேர்ந்துக்கிறாங்க, இவங்க ஏன் நடுவுல இருக்கவங்க நடுவுல இருக்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க.
இதுங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்பாங்க சத்தியமா.
ரொம்ப ஓப்பனா சொல்றோம். அதனால அன்னைக்கு நடந்தது சண்டை மாதிரி இருந்தா திருப்பி அந்த மாதிரி இருந்தா தான் கேட்பேன். எங்களுக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
அதை தாண்டா நாங்களும் கேட்கிறோம். அந்த ரெண்டு நாயும் தான் பாதி நேரம் வந்து காமத்துல அலையுது, பாதி நேரம் பைத்தியம் பிடிச்சி அலையுது. உங்களுக்கு எங்கடா போச்சு அறிவு மயிறு?
கூட நான் உன் பேரை சொன்னதே இல்லை.
sandra அக்காக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க எவ்வளோலாம் சொல்லியிருக்காங்க என்ன, அதெல்லாம் டாஸ்க்கு.
ஒண்ணு எனக்கு ஒண்ணு இல்ல, ஒண்ணு எனக்கு பிடிக்கும்னு நீயா நினைச்சுக்கிறியா?
அப்போ பிடிக்காதுன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் இப்போ மக்களே பார்த்துக்கங்க.
ஆமா,
ஆமா.
அடா பாவி, சாண்ட்ராக்கு உன்னைய பிடிக்குமா? ஏண்டா sandra நல்ல வழியில பார்த்தாலே அது நாய் மாதிரி தான் பார்க்கும். உன்னையெல்லாம் கண்டிப்பா சேர்த்துல உள்ள பன்னி மாதிரி தான் பார்க்கும்.
ஆனால் எனக்கெல்லாம் பிடிக்கும்பா.
ஆனா ஒரு ஒரு சண்டை போடுறவங்க இந்த வீட்டுல இருந்துட்டே இருக்கணும்.
அது எனக்கு தெரியாது.
ஏன்னா அவங்கள தான் நம்ம எப்பா எதனா கேட்டாலோ கொண்டாலோ சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதான் கனி அக்கா போயிட்டாங்கல்ல, ஏன்னா அந்த அந்த அக்காவும் இப்போ சண்டை போடுற மாதிரி இருந்தா இருந்திருப்பாங்க sandra அக்கா மாதிரி.
நான் யார்கிட்ட சண்டை போடுறேன்?
ம்.
நான் யார்கிட்டயும் சண்டை போடலையே. சண்டை போட்டேனா நான் வந்து உங்ககிட்ட?
ஏய், அவங்க சண்டை அவங்க ஏன் சண்டை போடல
நீங்கள் நேரில் போட மாட்டீங்க, நேரில் போட மாட்டீங்க, பின்னாடி போடுவீங்க, பின்னாடி போடுவீங்க.
ஆ ம் இன்டைரக்டாக வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன் நான். பின்னாடி வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன் நான்.
பின்ன இல்லையா பின்ன நீ இங்கம்மா டைரக்டா சண்டை போடுற, வேற அவனையாச்சும் தூண்டி விட வேண்டியது, அவங்களுக்கு அவங்களுக்கும் சண்டையை மூட்டி விட வேண்டியது. இந்த வேலையை நீ பாத்துக்கிட்டு இருக்க.
உனக்கு வாய்ப்பு வந்தபடி பேசுறதுக்கெல்லாம் இங்கே கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
இல்லைக்கா, நீங்கள் தான் சொன்னீங்க பிடிக்காதுன்னு.
பிடிக்காதுன்றது ஆமாம், பிடிக்காதுன்றது நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். என்ன சொல்ல முடியும்?
ஆ ஆ
ம் என்ன அது இது அது வந்து பின்னாடி பேசினாதான் அது பின்னாடி பேசுறது.
அப்போ பின்னாடியும் பேசுறீங்க,
இப்போ உங்ககிட்ட மூஞ்சிக்கு நேராக தானே பேசினேன்
பின்னாடி பேசுறீங்களே. இல்லை, நிறைய வாட்டி பின்னாடி தான் பேசியிருக்கீங்க.
நான். பின்னாடி பேசினதுக்கு என்ன ப்ரூஃப் சொல்லு?
டேய்,
ஏம்மா sandra, அந்த பாட்டுக்கு எதுவும் தெரியாதுன்ற பாரு நீ பாட்டு கேட்காதம்மா. அவன் தான் பார்வதியை பக்கத்துலயே வச்சிருக்கானே, அந்த நாய் தான் எல்லாத்தையும் மட்டும் உளருமே. நீ வேற தைரியமா ஓகே சொல்லு சொல்லுங்கிற. பார்வதி நீயும் பார்வதி என்னெல்லாம் பேசியும் மொத்தத்தையும் கொண்டு கக்கிருப்பாவ.
எப்படி இது எப்படி
சொல்லு. எதுக்காவது ப்ரூஃப் இருக்குன்னா சொல்லுமா, தேவையில்லாமல் வாய விடாத.
ம் சரிம்மா.
ஆ ஓகேம்மா. உன்னால தான் இப்படி பேசுறது அவன் என்ன புரியுதா பாரு? உங்ககிட்ட நான் பேசினால்தான் தப்பு.
ஏ
தேவையில்லாம என்ன இப்படி வந்து பேசிட்டு இருக்கிறது உன்னாலதான். நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து அவன் லவ் கேம் பண்றேன்னெல்லாம் நான் சொல்லவே இல்லை பாரு.
அப்படிலாம் சொல்ல அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இங்க பாரு, அப்படிலாம் பேசாத நான் சொல்லிட்டேன்.
ஆ, அது நீ அங்க சொல்லியிருக்கணும். அவன் இப்ப என்ன பேசும்போது நீ சொல்லியிருக்கணும், புரியுதா?
இவ்வளோ நாள் நான் பேசுனதில்ல, அது மாதிரிலாம் எனக்கு அவன் பேசலன்னு சொல்லிடுவாங்க.
ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா அங்க பேசியிருக்கணும். உனக்கு நான் என்ன பேசியிருக்கேன்னு உனக்கே தெரியும்.
நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் இங்க பாரு, அப்படிலாம் அவளை இது நினைச்சுக்காத அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ஆ, என்ன சொல்லிட்டேன்? இங்கேயே சொல்லல நீ, இங்கேயே சொல்லல நீ. இப்ப வந்து அவன் என்ன அவ்வளோ பே என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ண நீ?
அப்படின்னு நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டேன்ல. பேசாத, ஐ மீன் இந்த இடத்துல அப்படின்னு இது பண்ணது வந்து அதுக்கு தான்.
ஆ
Don't start it அப்படின்ட்டு.
பாரு, do you think it's fair?
இல்ல இல்ல சாரதா, நீ அந்த அளவு அந்த இங்க பாரு, இந்த பாரு,
உனக்காக பேசி நான் இவ்வளோ வாங்கி கட்டிக்கிறேன், எனக்கு தேவையா இது?
அட போமா, இந்த ரெண்டு சொடி நாயாலையும் மொத்த வீடுமே செருப்படி வாங்குச்சு. அதுக்கே அவங்க ரெண்டு பேரும் கவலைப்படல, திருப்பி ஓசிக்கிட்டு திரியாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா அவங்களுக்கு?
அக்கா அஃபண்ட் ஆயிட்டீங்களா? சாரிக்கா.
டேய் நீ பேசாம இருக்கிறதே பெட்டர்டா.
என்ன அக்கான்னு கூப்பிடாத Kamrudin, இது இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ.
தயவுசெய்து நீ பேசாத, ஃப்ரீயா விடு.
இதுக்கு மேல என்ன அக்கான்னு கூப்பிடாத Kamrudin.
இவ்வளோ நாள் நான் எதுவுமே சொல்லவே இல்லை. பேட் பர்ஃபார்மர்ல எனக்கு தோணியும் நான் சொல்லாம தான் இருந்தேன். அக்கா அக்கா தான் சொல்லாம இருந்தேன்.
ம் ஆமா.
அதுக்குன்னு வந்துட்டு நீங்கள் இவங்க மூணு வாரம் ரெண்டு வாரம் ஒரு ஆளை வச்சு செய்வாங்க.
ஐயோ ஐயோ,
ஏய் ஏய்
யார் உன்னை வச்சு செஞ்சது?
திவ்யாவை வச்சு செஞ்சீங்க.
எதுக்கு எதுக்கு இங்க பாரு, எதுக்கு இப்ப
யாரு வச்சு செஞ்சது? திவ்யாவை
திவ்யாவை வச்சு செஞ்சீங்க.
அப்படி?
வச்சு செஞ்சேனா? உனக்கு தெரியுமா நான் வச்சு செஞ்சேன்னு?
ஆமாம், நீங்கள் வந்து அந்த சூட் கேஸ் மேட்ரு வந்து நீங்கள் மூணு வாரம் கிட்ட சண்டை போட்டிருந்தீங்க திவ்யாவுக்கு.
ஆ,
அது ஒரு மீனிங்கே இல்லை அதுக்கு.
யார்கிட்ட சண்டை போட்டேனா?
டேய் டேய்
நான் சண்டை போட்டேனா?
சரி ஓகே மச்சான், ஓகே
ப்ளீஸ், எதுவா இருந்தாலும் இங்க பாரு,
நான் சண்டை போட்டேனா?
ஐயோ, இந்த அம்மா இன்னும் திருந்தல போல இருக்கே, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏமா தாயே, அவன் தான் சொல்றாள் சண்டை போட்டேன்னு, அதுக்கப்புறம் மேல கேளுமா. அதை விட்டு நான் சண்டை போட்டேன்னா நான் சண்டை போட்டேன்னு ஏமா போட்டு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க?
விட்டுரு, அது விட்டுரு, அப்படி பேசாத, ஃப்ரீயா விடு.
சரி ஓகே sandra, இது ஸ்ட்ரைட்டாக வெட்டணுமா எப்படி வெட்டணும்?
அது அவளுடைய சுச்சுவேஷன், அவ அதுக்கு அப்படி ரியாக்ட் பண்றா, ஃப்ரீயா விடு.
நீங்க வெட்டவே வேணாம், என் போயிடுங்க.
அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் வந்து இப்போ வந்து எல்லாமே தலை, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
ம்
எப்படி வெட்டணும்னு மட்டும் சொல்லுங்கள், அவ்வளோதான்.
நீட் நீட்டாக வெட்டு.
ம்
ம் எல்லாரையும் விட்டு இப்ப என் தலையில ஏற வந்திருக்கான்.
அடே Kamrudin, இத்த தண்டிக்கு உடம்பு வச்சிருக்கியே, அந்த உடம்புக்குள்ள கொஞ்சம் கூட கூச்சோன்ற ஒன்று இருக்கா இல்லையா அவளுக்குலாம்? எப்படி எப்படி மானங்கட்டு போய் தெரியாது முடியும்?
உங்கள் தலை என்ன இவ்வளோ?
ஏய் எப்பா, தயவு செய்து விடுங்க ரெண்டு பேருமே.
ம் ஆமா, ஒரு பெரிய நியாயமானவர் பேச வந்திருக்கு.
ஆ, இவங்க பெரிய நியாயமானவங்க. இவங்களே ஃப்ரா இவங்களே ஃப்ராடு,
ஆமா, நான் நியாயமா தான், உன்ன மாதிரி நான் இல்ல.
ஏய் அப்படிலாம் சொல்லாத,
இவங்களே ஒரு ஃப்ராடு.
யார் ஃப்ராடு? யாரு ஃப்ராடு?
நீங்கள் தான் ஃப்ராடு, நீங்கள் தான் ஃப்ராடு.
யார் ஃப்ராடு?
சொல்ல, ஏய் சும்மா இருடா.
கோவப்படாதீங்க சாண்ட்ராக்கா, நீங்க ஃப்ராடு தான், இருந்தாலும் Kamrudin அளவுக்கு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மிதிப்போம்.
வார்த்தையை அளந்து பேசு, புரியுதா? வார்த்தையை அளந்து பேசு, அவ்வளவுதான்.
ஏ ஏதாவது ஏதாவது மீட்டர் ஸ்கேல் ஸ்கேல் ஏதாவது இருக்காடா?
டே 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 தயவு செய்து அமைதியா இருடா.
மீட்டருக்கு ஸ்கேல் இருக்கு, அதுதான் மரியாதைன்னு சொல்றது, புரியுதா? அதுக்கு பேரு மரியாதை.
ஓஹோ,
ஆ,
ஐயோ சாண்ட்ராக்கா, மரியாதை மரியாதை, நம்ம நாலு பேத்துக்கு கொடுத்தா நாலு பேர் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா உங்களுக்கு மட்டும் மரியாதை வேணும்னு கேட்பீங்களே.
பாரு போய் அவங்ககிட்ட முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. நான் அவன் லவ் கேம் பண்றேன் அப்படின்னு நான் அப்படி சொல்லவே இல்லை.
அவன் இப்ப அங்க உட்காந்துட்டு என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா தெரியுமா? நீ எல்லாம் ஒரு ஃப்ராட் என்ன.
உங்களையா?
Kamrudin புறம்போக்கு அந்த வார்த்தையை சொன்னது தப்பு தான். ஆனா இந்த அம்மா இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பேசிருக்குன்னு இந்த அம்மா மறந்துடுச்சு போல இருக்கு. இங்க வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு.
அவங்க பர்சனல் எப்படி நீ ஃப்ராடுன்னு சொல்லுவ, அவங்கள எப்படி நீ அப்படி பேசுவ? உங்கள நீங்க பண்ற அக்கிரம இது த- சண்டைக்கு இப்ப பிரச்சனைக்கு இன்னொருத்தர் எப்படி அப்ப இதுவாகுவாங்க? கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாத பே- பேசுற.
சொல்லு,
ஏன்பா கானா வினோத்து, நல்லா கேட்டுக்கோ, இந்த நாயால நீயும் செருப்படி வாங்கி நிக்க போற, அது உறுதி. ஒழுங்கா அந்த நாயை விட்டு உடம்போ.
அவ பெர்ஸ்பெக்டிவை சொல்றா. அந்த பெர்ஸ்பெக்டிவை நான் கேட்டுட்டு நான் உன்கிட்ட டிஸ்கஸ் பண்றேன். அது உனக்கு வந்து sandra சொல்லி தான் நான் வந்து உன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு தோணுச்சுன்னா, அதை நீ வந்து அஹ், நான் சொன்னதை வச்சு நீ அவகிட்ட வந்து சண்டை போடும்போது அது நல்லா இல்லடா. அவ வந்து it's not nice.
அதானே பார்வதி சொன்னதை வச்சு நீ போய் sandra கூட சண்டை போட்டினா இப்ப பார்வதிக்கு சாண்ட்ராவுக்கும் முட்டிக்கிச்சுல்ல. இப்ப பார்வதி என்ன பண்ணுவா? ஆ நேசா கலண்டுச்சுடா.
உனக்கு எனக்கும் உனக்கும் இருக்கிற அஹ், பிரச்சனையை தீர்க்கணும்னு நீ நினைக்கிறியா, இல்ல ஏன் sandra உன் மேல இப்படி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தீர்க்கணும்னு நீ பாக்குறியா?
ஏன் தப்பு தப்பா பேசுறாங்க? அதுதான் நான்
அப்போ உனக்கு வந்து ந- ந- நான் நான் கேட்குறேன்றது விஷயம் இல்லைல்ல.
ஏங்க இது லவ் கேம்னு சொல்லாதீங்க, எனக்கு ஹர்ட் ஆகுது, எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிட்டேன்னா சொல்லாதீங்க.
அது என்னமோ உண்மைதான்டா Kamrudin. sandra லவ் கேம்னு சொல்லிச்சு பாத்தியா, அதுக்காகவே அந்த செருப்புகள் அடிக்கலாம் போல இருக்கு. ஏன்னா நீ ரெண்டு பேரும் பண்றது லவ் கேமாடா, அதுக்கு பேரு பேரே வேறடா. அதுக்கு பேரை சொன்னா சென்சார் நல்லா போடணும் நாலாடி பள்ளியலா.
நான் அப்படின்லாம் அவன் பண்ணலங்க, அவளுமே அதே தான் சொல்றா. ஆனா இவங்க வந்து இதை வச்சே வந்து அவங்க தனியா ஒரு கேம் விளையாடுறாங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல. அதை வச்சு நீங்க யாருங்க கேம் விளையாடுறதுக்கு நான் கேட்குறேன், புரியுதா? ஒரு சால்வ் உண்மையாவே சால்வ் பண்றவங்க சால்வ் பண்ண மைண்ட் செட்டோட வந்தா சால்வ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு தனி கேம் ஆடுறாங்க, அது எனக்கு பிடிக்கல, நான் ஃப்ராடுன்னு எனக்கு சொல்லு. எல்லா- எல்லாருமே க கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எனக்கு ஃப்ராடுன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு நான் சொல் சொல்றது வந்து கரெக்டுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நான் தமிழில் சொல்லுவேன், கொஞ்சம் டீசெண்டாக இருக்கா, ஓகே. நான் எல்லாரும் ஏமாத்துறாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆமா, மானஸ்தர் சொல்லித்தாரு, எல்லாரும் கேட்டுக்கங்க. ஏன்டா சேத்துல உள்ள பண்ணி நீயே அந்த சாக்கடை பண்ணியை ஓட்டிக்கிட்டு திரியிற, உனக்கு லக்கல் மசூர் வேற.
மறுபடியும் அவங்க கிட்ட போயிட்டு வந்து ஆமாண்டா, என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு சப்போர்ட்டிவா, ஒரு இமோஷனல் சப்போர்ட்டா அவங்க இருந்திருக்காங்கல்ல.
அவங்க கிட்ட நான் நோண்ட மாட்டேன் பாரு, அவ்வளோதான். இந்த வாரம்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. டிக்கெட் டு ஃபினாலே இல்லை தனியாக வந்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு போகிறது, தலைகணி எடுத்துகிட்டு போகிறது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இங்கே வந்து இந்த வாரம் இந்த பருப்பு வேவாதுன்னு, அதனால அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்த வாரம்லாம் அந்த மாதிரி இருக்காது.
ஐயோ, இந்த வாரம் ஏன்டா இப்படி இருக்கு? டாஸ்கை கான்சென்ட்ரேட் பண்ணணும், மென்டல்லி கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஃபிசிக்கலி கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒய் இதுக்கு நீ பேசாமலே இருந்திருந்துருக்கலாம். ஒழுங்கா நியூ இயராவது வந்து உன்கிட்ட பேசாமலாவது இருந்திருந்துருக்கலாம்.
நியூ இயர் அப்போ பேசாம நியூ இயர் அப்போ எப்படி பேசாமல் இருக்க முடியும்?
எதுக்கு வந்து நீ பேசுன?
ஆனா டேய், மூணு வேளை சோறுக்கு போல வேற எதையோ தின்றவங்களால மட்டும்தான்டா இந்த மாதிரிலாம் இருக்க முடியும். அதுக்கு ரெண்டு பேரும் நல்ல உதாரணம்டா. எப்பா விஜய் சேதுபதி, உன் காலில் வேணாலும் உழுவுறாயா, தயவு செஞ்சு இந்த ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாயை வெளியே வரட்டுடியா, தாங்க முடியலையா ப்ளீஸ்.